காசி பைரவருக்கு சகல விதமான அபிஷேகங்கள் நடைபெற்று அலங்கார சுரூபமாக காட்சி கொடுக்கும் காசி பைரவருக்கு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்று இறைவனுடைய அருள் பிரசாதம் வழங்கப்பெற்று
ஓடிட்டு இருக்கு, லைவ்ல போகுது.
அன்னதானம் என்றாலே சந்திரன் சேர்வை என்ற குடும்பத்தினர் அப்படி ஒரு பெயரை எடுத்திருந்த ஸ்ரீ வைரமணி சேர்வை, சுருளி முருகன் சேர்வை, கூலி பிரசாத் சேர்வை அவர்கள் குடும்பத்தினர் திருமண மண்டபத்தில் இங்கு வந்திருக்கும் அனைத்து பக்த பெருமக்களுக்கும் அன்னதானமானது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இறைவனுடைய அருளை பெறுவதோடு அன்னதானத்தையும் பெற்று மகிழ்ந்து இறைவனுடைய பேரருளை பெறுமாறு இன்றைய உபயதாரர்கள் சார்பாக அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். மண்டபத்தில் வந்து ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு மேல ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இங்க எல்லாம் நன்னா மெதுவா நிம்மதியா பைரவரோட அனுகிரகம், பைரவர் அனுகிரகம், சாமி அனுகிரகம், அம்பாள் அனுகிரகம் எல்லாம் பெற்றுட்டு நேர மண்டபத்துல போய் எல்லாருக்கும், உபயதாரருக்கு மட்டும் இல்ல, இங்க வந்திருக்க அனைத்து விதமான பக்த பெருமக்களுக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இறைவனுடைய அருளை பெறுவதோடு மண்டபத்தில் சென்று அன்னதானத்திலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
அண்ணே அந்த அழைப்பு அப்படியே காட்டு, அழைப்பு அப்படியே காட்டு, சும்மா காட்டு.
டிஎஸ்பி என்ன இருந்தாங்க
அண்ணா உள்ள இருக்கா ஐயா? அண்ணா அண்ணா உள்ள இருக்கா? அண்ணா அண்ணா கோயில் இருக்கா? அண்ணா உள்ள இருக்கா?
ஆர்வம்னா
உள்ள இருக்கா? அம்மா
ஐயா யூடியூப் சேனல் லைவ்ல போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
வந்துட்டாளா?
Jothidar Karukaruppiah YouTube channel லைவ்ல போகுது.
சரி
ஜோதிடர் கலாரத்னம் கரு கருப்பையா அவர்களுடைய யூடியூப் சேனலில் வந்து இன்றைய தினம் நடைபெற்றுள்ள அனைத்து ஆன்மீக வைபவங்களிலும் லைவாக சென்று கொண்டிருக்கிறது.
கரு கருப்பையா யூடியூப் சேனல் லைவ்ல.
ஆன்மீக மேன்மைகள் அனைவரும் நேரடியாக வர முடியாதவர்கள் யூடியூப் வழியாக தரிசனம் செய்து பைரவருடைய பேரருளை பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். சூரிய சோம அங்காரக புதக்குரு சுக்கிர சனீஸ்வரர் ராகு தேவனுடைய ஆராய்ச்சி நிபுணர் கரு கருப்பையா நம்ம ஊர் தண்டமாணிக்கம் டிஎஸ்பி அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
இல்லை நீங்கள் நீங்கள்.
ரெண்டு தரம் தான் இந்த.
ஆ.
அப்போ ரெண்டு போதும். ஆ.